எல்லா நிகழ்வுகளிலும் இதுபோல சில சில விஷயங்கள் எடுத்து ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு சொல் இங்கே விழுந்து கிடக்கும். இவர்கள் பேசியதிலிருந்து ஒரு சொல் இந்த இடத்துல கிடக்குது. இந்த எத்தனை பேர் அதை கவ்விக்கொள்கிறீர்களோ அதுதான் அடுத்த நகர்வுக்கான மிக முக்கியமான விஷயம். தங்கமும் ஞானமும் சேர்ந்து பேசினதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலேயே பேச முடியல. பல நேரங்களில் அங்கே உட்கார்ந்து கொண்டு பேச்சாளர்கள் உரையாளர்கள் பேசுவதை அப்படியே மனமுட்டி பேச கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம் மனதில் ஒரு திட்டம் வைத்திருப்போம், சில குறிப்புகளை எழுதி வைத்திருப்போம், எல்லாம் உடஞ்சி போயிடும். எனக்கு உண்மையிலேயே அந்த தங்கமே அப்படின்னு சொல்லணும் அவரை. அவர் பேசிய உரை அவ்வளவு ஈர்ப்பாக இருந்தது. அவர் சொன்ன நேர்த்தியாக கோர்த்து சொன்ன அது ஒரு ஞானாலயா பள்ளியினுடைய ஞானாலயா நூலகமாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ செய்திகளாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மொத பெஞ்சில் இருக்கிறவன் பேச்சை கேட்கவே கூடாது பொதுவாக ஸ்கூல்ல எல்லாம். இந்த மொத வரிசையில் உட்கார்ந்துருந்த அந்த பேராசிரியை அம்மா என்கிட்ட அங்கே உட்கார்ந்ததுலேருந்து இங்கே வரைக்கும் நான் கவிதையை பற்றி என்ன பேச போகிறேன்னு தெரியல தெரியல இப்படியெல்லாம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டே இருப்பானுங்க. நான் எப்படி தான் பரீட்சை எழுத போகிறேன்னு தெரியல அப்படின்ட்டு. கடைசியில் அவன் 98 மார்க் வாங்கியிருப்பான், நம்ம 65 வாங்குவோம். அது மாதிரி பொழந்து கட்டிட்டாங்க. எனக்கு முன்னால் இந்த இடத்துல கலாபிரியா இருக்கார், வண்ணதாசன் இருக்கார், பிரமிள் இருக்கார். அவ்வளோ பேருடைய அந்த கவிதைகளை கேட்டு நீங்கள் எல்லோரும் எப்படி அந்த கவிதைகளை உள்வாங்குகிறீர்கள் என்று நான் அங்கிருந்து பார்த்து கொண்டே இருந்தேன். மிக மிக ஒரு கடினமான ஒரு உரையை மிக எளிதாக ஒரு அழகிய குரலோடு மிகச் சிறப்பாக அந்த கவிதையினுடைய சாரத்தை சத்தை உங்கள் நெஞ்சில் கொண்டு ஒட்டிவிட்டு சென்றிருக்கிறார் பேராசிரியர் அவர்கள். இவங்கெல்லாம் பேசுனதுக்கப்புறம் நான் எப்படி உண்ணலம் மண்ணலம்னு பேசுறதுன்னு உண்மையிலேயே மனசுக்குள் ரொம்ப தவிப்பாக இருக்கிறது. எல்லா திருவிழாக்களை விட புத்தக திருவிழாக்கள் கொண்டாடப்பட ஆரம்பித்திருக்கிறது நம் தமிழ் சமூகத்தினுடைய மாபெரும் வெற்றி. ஒரு 8:45 மணிக்கு இந்த ஊரில் இவ்வளோ பேர் உட்கார்ந்திருக்கிறீர்கள், இந்த உரையை கேட்கலாம், சில விஷயங்களை எடுத்து செல்லலாம் என்று வந்திருக்கிறதே ஒரு பெரிய வெற்றி. ஏன் புத்தகங்கள் வாசிக்கணும், ஏன் வீட்டில் நூலகம் இருக்கணும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி ராத்திரியே ஃபோன் பண்ணி சொல்லணும். ஏன்னா 27 வருஷத்துக்கு அப்புறம் நான் வீடு கட்டினேன் சென்னையில். அவ்வளோ நாள் வாடகை வீட்டில் இருந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வீடு கட்டினேன். வீடு கட்டினோடனே கட்டணும்னு முடிவு பண்ணோடனே என் ஆர்கிடெக்டர் சொன்ன முதல் வார்த்தை, எனக்கு ஒரு நூலகம் வேண்டும் அப்படின்னு ஒரு 100 சதுர அடியை குறித்து கொடுத்தேன். அந்த வாஸ்து புருஷன் அதெல்லாம் சொல்லலையேன்னு அவரும் வேதனையோட கேட்டார். சார் இப்போ எனக்கு சொல்லும்போது எனக்கு மனசுக்குள்ள, ஏன்னா அவர்களோடு உரையாடுற விஷயம் அந்த புத்தகத்தில் இன்றைக்கி எங்களுடைய வீட்டின் நூலகத்தில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3000 புத்தகம் இருக்கும். அவ்வளோ புத்தகங்களை வைத்திருக்கும் போது அவ்வப்போது நீ என்ன எவ்வளவும் படிக்க போகிறீங்களா? அவ்வளோலாம் படிக்க மாட்டோம். திடீர்னு அப்படி மேலே போவோம், தேவதேவன் கவிதைகளை எடுத்துகிட்டு கீழே வந்துடுவேன். அந்த கவிதைகளை எடுத்து 2 வரி, ரெண்டே ரெண்டு கவிதை எடுத்து வாசிச்சுட்டு தூங்குவோம். அது மாதிரி ஏதோ ஒரு கட்டுரை, ஏதோ ஒரு கவிதை, அந்த கவிதையும் கட்டுரைகளும் கொடுக்கக்கூடிய உற்சாகம்தான் எவ்வளவு களைப்பு இருந்தாலும் எவ்வளவு வலி வந்தாலும் நம்மை அடுத்த நகர்த்துவது என்பது நூலகங்கள் மட்டும்தான்.
பெரம்பலூர் புத்தக திருவிழாவினுடைய வெற்றியாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கிற நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரும் தயை கூர்ந்து அடுத்த வளாகத்தில் குறைந்தபட்சம் 5 நூட்களாவது வாங்கிவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும். அதுதான் இந்த திருவிழாவினுடைய பெரிய வெற்றியாக இருக்கும். இப்போ அரங்கு முடிக்க போறாங்க, 9 ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் நடக்க இருக்கிறது 4-5 நாட்களாக. எந்த புத்தகமாவது இருக்கட்டும், ஒரு கவிதை புத்தகமாக இருக்கலாம், ஒரு கதை புத்தகமாக இருக்கலாம், உணவு புத்தகமாக இருக்கலாம். ஆனால் அந்த புத்தகங்கள் உங்களை உசுப்பி விடுவது போல வேற எதுவும் உசுப்பி விடாது. இவங்க 2 பேரும் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஆசிரியை, அவங்க தமிழ் ஆசிரியை, அவர் ஒரு பெரிய ஆசிரியர், ஒரு கல்வியாளர். அவர்கள் தான் தன் பட்டப்படிப்பில் படித்ததை வைத்து பேசலை. பிரமீள அவங்க பட்டப்படிப்பில் படிச்சிருப்பாங்களான்னு தெரியல. வண்ணதாசனுடைய வரிகளை கொண்டு தக்காளி சிதறுவதில் அக்கறை சிதறுவதை கல்லூரியில் அவர்கள் படித்திருக்க வாய்ப்பில்லை. வண்ணதாசன் படிக்கும் போது தான் தெரியுது. எங்கள் வீடு கட்டுற இடத்துல ஒரு தேக்கு மரம், பெரிய மரம் பக்கத்து வீட்டில் இருந்துச்சு. அந்த கொம்பு அப்படி வளைஞ்சு வீட்டுக்குள்ளே வந்திருந்தது. அப்போ எங்கள் என்ஜினியர் வந்து அந்த அவர்கிட்ட கேட்டுட்டு அந்த கம்பை அறுத்துடலாம் அப்படின்னாரு. நோ, நான் வேண்டாங்க, அந்த கம்பு அப்படியே இருக்கட்டும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம படத்தை வரைவோம். என் மொட்டை மாடியில் அந்த தேக்கு மரத்தோட கம்பு இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த கிளை இருக்கட்டுமே. வழக்கமாக தேக்கு மரத்தை செதுக்கி செதுக்கி நேராக வளர்த்துருவாங்க, ஆனால் அந்த தேக்கு வந்து வளைஞ்சு இப்படி நின்றுச்சு, இருக்கட்டும் அது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பைத்தியக்காரனாக ஒரு நூலகம் கட்டணுங்கிறான், மரத்தை இப்படி வரணும் அப்படிங்கிறான். எனக்கு அந்த உத்வேகத்தை, அந்த மரத்தின் கிளையை எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இருக்க வேண்டும் என்று உத்வேகப்படுத்தியது வண்ணதாசனின் ஒரு வரி தான். ஒரு சின்ன வரி, மூணே வரி, கவிதையினுடைய வரி, ரொம்ப ஆழமாக என் மனசில் தைத்த ஒரு வரி, ஒரு கவிதை, குட்டி கவிதை. பூ பூப்பது அதன் இஷ்டம், பூ பூப்பது அதன் இஷ்டம், போய் பார்ப்பது உன் இஷ்டம், தேக்கும் பூக்கும். இவ்வளவுதான் கல்யாண்ஜியினுடைய கவிதை. தேக்கும் பூக்கும்ங்கிற ரெண்டு சொல்லுக்குள்ள எவ்வளோ பெரிய வாழ்வியல் இருக்குங்கிறது திரும்ப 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 படிச்சாதான் தெரியும். தேக்குனாலே வலிமையான ஒரு மரம் என்று தான் நமக்கு தெரியும். ஆனால் தேக்கும் பூக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எத்தனை வாழ்க்கையில பல விஷயத்தை கற்றுக் கொடுக்கும், பல ஒரு நுட்பமான வாழ்வியல் செய்திகளை கொடுக்கும். அந்த தேக்கு பூத்திருந்ததை நான் புகைப்படம் எடுத்து தேக்கும் பூக்கும் என்று எழுதி கல்யாண்ஜிக்கு எழுதி அனுப்பினேன். எங்கள் வீட்டில் நீங்கள் வந்து பார்க்கணும். நான் ஒரு வண்ணதாசன் கல்யாண்ஜி கவிதையினுடைய தீவிரமான ரசிகன். அந்த மாதிரி வரிகள் ஏன்னா நான் சார்ந்திருக்கிற சித்த மருத்துவத்திற்கோ நான் பேசி கொண்டிருக்கிற உணவு விஷயத்திற்கோ நேரடி தொடர்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை யோசிக்க வைக்கக்கூடிய என் குருதி ஓட்டத்துக்கு இந்த கவிதைகள் மிக மிக அவசியமானது என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஏராளமான புத்தகங்கள் இருக்கிறது இங்கே. ஆண்டன் செகாவ் அப்படின்னு ஒரு எழுத்தாளர். அந்த ஆண்டன் செகாவ்ங்கிறது ஒரு பெரிய ரஷ்ய எழுத்தாளர். அவரை எனக்கு அறிமுகப்படுத்தியது எஸ் ராமகிருஷ்ணன். அவர் தான் ஆண்டன் செகாவை பற்றி அவர் நிறைய பேசியிருக்கிறார், நிறைய எழுதியிருக்கிறார். அந்த ஆண்டன் செகாவினுடைய சிறுகதைகளை மொழிபெயர்ப்பு செய்து எழுதியிருக்கார். கண்டிப்பாக இங்கே காத்திருக்கும் உங்களுக்காக, தயவு செய்து போய் வாங்கி பார்க்கணும். ஒரு 44 வருஷம் வாழ்ந்த ஒரு மனிதர், அவர் போல் ஒரு சிறுகதை எழுத்தாளர் இன்றைக்கு உலகில் இல்லை என்று அவர் சொல்றார்.
ஒரு 10-12 நாடகங்களும் சில கதைகளும் மட்டும்தான் எழுதியிருக்கிறார் 44 வயசில். மிக மிக கடினமான ஒரு பலசரக்கு கடைக்காரனுடைய 6 பிள்ளைகளில் கடைசி பிள்ளையா, 3வது பிள்ளையா, 4வது பிள்ளையா பிறந்தவர். வறுமையின் உச்சத்தில் இருந்தவர். மொத்த ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட குடும்பம். அதிலிருந்து படித்து, சாதாரணமாக படிக்கல, அவர் மருத்துவர் ஆனார். அவர் வந்து எழுதுவார், என்னுடைய profession is my wife and poetry and my story is my mistress அப்படின்னு எழுதியிருப்பார். கவிதை எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் வாழ்வாதாரம் அடிப்படையில் மருத்துவம் தான். ஆனால் நான் எழுத்தும் என்னுடைய கவிதைகளும் தான், என்னுடைய நாடகங்களும் தான் எனக்கு என்னை உசுப்புவது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அந்த ஆண்டன் செகாவ் வந்து பல விஷயங்கள் பேசியிருக்கார். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கும். என்ன சொல்லுவார்னா, அவர் காதலித்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறார். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் ஆகிறாரு. அவர் காதலிச்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணோடனே ஒரு கட்டளை போடுறார். ரொம்ப சுவாரஸ்யமான கட்டளை. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் நீ மாஸ்கோவில் தான் இருக்கணும், நான் அவர் வந்து பீட்ஸ்பர்க்கோ எங்கேயோ, நான் இந்த ஊரில் தான் இருப்பேன், சனி ஞாயிறு மட்டும்தான் நம்ம சந்திச்சுக்கணும் அப்படிங்கிறார். அப்போ தான் கடைசி வரைக்கும் காதலர்களாகவே நம்ம இருக்க முடியும். எனக்கு நான் வானத்திற்காக என் வானத்தில் தெரியும் நட்சத்திரங்கள் தினசரி என் வானத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவன் தான். ஆனால் ஆண்டன் செகாவை ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் படித்தேன். என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இதை முதலே நம்ம ரெண்டு பேரும் படிச்சிருந்தோம்னா இந்த மாதிரி கண்ணாபின்னான்னு சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டோம். நீயும் உங்கள் ஊரில் இருந்திருக்கலாம், நான் எங்கள் ஊரில் இருந்திருப்பேன், சனி ஞாயிறில் நம்ம சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வேடிக்கையாக சொல்வது உண்டு. அது மாதிரி பல ஒரு நுட்பமான விஷயங்களை தருவது நூல்கள் மட்டும்தான். நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம், நீங்கள் நிறைய ஆசிரியர்கள் இருக்கலாம், வணிகர்கள் இருக்கலாம், எந்த துறையில் இருக்கட்டும், ஏதாவது ஒரு நூலை வாங்கி வாசியுங்கள். அந்த நூல் புரட்டி போடும் உங்களை. எந்த நூல் முன்னால் வாசிப்பதற்கு தலை குனிகிறீர்களோ உங்கள் வாழ்க்கை முழுக்க தலை நிமிர்ந்து நிற்கலாம். அதுதான் அந்த நூல்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கு பரிசு பொருளாக அடிக்கடி புத்தகங்களை கொடுத்து கொண்டே இருங்க. சிறு வயதில் அந்த ரத்னபாலா, அம்புலி மாமா, பாலமித்ரா, எனக்கு ஞாபகம் இருக்கிறது 3 புஸ்தகம் தான். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எப்போ போனாலும் நான் கேட்கறது அதுதான். அது அப்புறம் முத்து காமிக்ஸ், இந்த 3 புஸ்தகம் தான் வாசிக்க முதல்ல கற்றுக் கொடுத்தது. அதுக்கப்புறம் நூலகங்களில் போய், அந்த நூலகங்களில் போய் அப்போ இருந்த வயது ஒரு 9 வயது, சாரி 9ஆம் வகுப்பு 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது சங்கர்லால், தமிழ்வாணனுடைய சங்கர்லால் எடுத்து படிக்க ஆரம்பித்தோம். 11ல் மீசை லைட்டாக அரும்புன உடனே சுஜாதா புத்தகத்தை எடுக்க ஆரம்பித்தோம். அந்த சுஜாதா புத்தகம் 3-4 புத்தகம் வந்திருக்கும், புது புத்தகம் நூலகத்தில் வந்திருக்கும். நானும் என் நண்பன் பத்மநாபன், அவனும் இன்னைக்கு பெரிய மருத்துவர், மிகப்பெரிய மருத்துவர் அவர். 2 பேரும் போன உடனே அந்த லைப்ரரியனுக்கு எங்கள் மேலே பயங்கர கடுப்பாக இருக்கும். எங்கள் மேலே அவன் பார்த்தோன்னே வந்துட்டான்ல, இவன் பின்னாடியே போடா அப்படிம்பார் அந்த லைப்ரரி அசிஸ்டண்ட்டை கூட.
ஏன்னா புதுசாக 2 கதை புக்கு வந்துருச்சுன்னா அது 2, ஏன்னா ஒரு டோக்கன் 2 ரூபாய்க்கு ஒரு அட்டை உண்டு, அதுக்குள்ளே சொருகி தான் கொடுப்பாங்க. ஒரு புஸ்தகம் தான் எடுக்க முடியும். ஆனால் இன்னொரு புத்தகம் நாளைக்கு வந்தால் கிடைக்குமான்னு தெரியாது. அதனால் நான் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த இன்னொரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் எக்கனாமிக்ஸ்குள்ளே கொண்டு போய் ஒளிச்சு வச்சுருவேன். எவனும் எடுக்கக்கூடாது, நாளைக்கு வந்தால் திரும்ப அது வரணும், எனக்கு மட்டும்தான் அந்த இடம் தெரியும்னு கொண்டு ஒளிச்சு வைப்பேன். இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இவனுக்கு வந்தாலே ஏதாவது அவனுக்கு வேண்டிய 2 புஸ்தகத்தை எடுத்து கொண்டு போய் எங்கனையாவது சொருகி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து எடுக்கிறான்னு தெரிஞ்சு அப்படி திட்டமிட்டாங்க. அவ்வளவு தூரம் வாசிப்பில் காதல் இருந்தது. அப்படியே அங்கேருந்து அப்படி சுஜாதாவுக்கு வந்து, அப்புறம் பாலகுமாரனுக்கு வந்து, அப்புறம் வண்ணதாசனுக்கு வந்து, ஜெயமோகனுக்கு வந்து, ராமகிருஷ்ணனுக்கு வந்து நகர்ந்து கொண்டே இருந்தோம். இந்த வாசிப்பினுடைய விரிப்பு பள்ளிக்காலத்தில் நடந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு இப்படியே நகர முடிந்தது. நண்பர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு வாசிப்பை முதலில் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு அம்மா சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க இந்த ரீல்ஸும் ஷார்ட்ஸும் எவ்வளவு குப்பையாகி மனதை ஆக்கி கொண்டிருக்குங்கிறது உங்கள் குழந்தைகளை நீங்கள் பார்த்தால்தான் தெரியும். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், நேற்று நடந்த சம்பவத்திலிருந்தே உன் நலத்திற்குள் வரலாம். நேற்றும் 11:30 மணி ராக்ஃபோர்ட், 10:30 வரைக்கும் எனக்கு வரிசையாக நோயாளிகள். 10:30க்கு நான் முடிக்கிறேன். 10:30க்கு முடித்து அப்போது ஒரு சிறிய ஒரு முக்கியமான எங்கள் அலுவல் சார்ந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டியிருக்குது. முடிக்கும்போது 10:45 10:50 ஆயிடுச்சு. 10:50க்கு நான் என்னுடைய மூப்பேர்லேருந்து கிளம்பி ஒரு ட்ரெயினை பிடிக்க வரணும். வேகமாக வருவதற்காக கீழே இறங்கி படிக்கிட்ட கிட்ட வரும்போது என் கூட வந்த என்னுடைய உதவியாளர் வந்து, சார் ஒரே ஒருத்தர் மட்டும் வெளியே நின்றுட்டுருக்காரு சார். உடனே சட்டென்று எனக்கு கோபம் பற்றியது. 11:20க்கு நான் ட்ரெயின் அங்கே போகணும், நீ இப்போ போய் ஒருத்தர் வந்திருக்காரு உங்களை பார்க்கணும் சார், 8 மணிலேருந்து அவங்க நிற்கிறாங்க, ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு அவர் என்னை கடிந்து கொள்கிறார். சடான் சரி வர சொல் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மருத்துவமனைக்குள்ளே போகிறேன். 30-32 வயது இளைஞன், அவருடைய தாயார் வந்து கிட்டத்தட்ட 55 வயது. 2 பேரும் நான் 10 வருடங்களாக பார்த்த நபர்கள் தான். ஓரிரு வருடங்கள் பார்த்துருக்காமல் இருப்பேன். வந்தால் அந்த 30 வயது பையனுக்கு மனநோய், உளவியல் நோய். அவன் கிட்டத்தட்ட 7-8 நாட்களாக தூங்கவே இல்லை. தூங்காமல் இருந்து கையில் ஒரு 7-8 ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கிறான். ஒரு 3-4 மருத்துவரை போய் பார்த்திருக்கிறார்கள். உளவியல் மருத்துவர்கள் அவரை உறங்க வைப்பதற்காகவும் உளவியல் ரீதியான மருந்துகளை எழுதியிருக்கிறாங்க. இவனுக்குள்ள பதட்டம், சார் இந்த மாத்திரை எல்லாம் திரும்ப திரும்ப சாப்பிட வச்சுருவாங்க சார், இதெல்லாம் தூக்க மாத்திரை சார், என் கூட இருந்தவங்கெல்லாம் பெரிய உளவியல் நோயாளியாக உட்கார வச்சு என்னைய நடுவில் உட்கார வச்சுட்டாங்க சார், எனக்கெல்லாம் உளவியல் நோயெல்லாம் கிடையாது சார், தூக்கம் தான் வரல. ஆனால் அந்த மருத்துவர் எனக்கு அப்படி எழுதுறாரு. சாடுகிறான் அவன், அவன் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறாங்கிறது பார்த்த உடனே தெரியுது. தூங்கலை. ஒரு பெரிய தொழில்நுட்பம் படித்த, பொறியியல் படித்தவன், நல்ல பணியில் இருக்கக்கூடிய ஆள், 30 வயது 31 வயது. அந்த அம்மாவின் கண் முழுக்க கலங்கி போயிருக்காங்க. சார் ஏதாவது சொல்லுங்கள் சார், நேற்று வரைக்கும் தூங்கலை, இன்றைக்கி அவன் தூங்கணும், எதையாவது ஒன்று மருந்து கொடுத்து அவனை தூங்க வைங்க. அவன் கேட்க மாட்டேன். நான் சொல்கிறேன், நல்ல மருந்து உன் உளவியல் மருத்துவர் எழுதியிருக்காரு, சும்மா தூங்க வைக்கும், ஒரு 10 நாள் தூங்கினேன்னா உன் வாழ்க்கை எல்லாமே மாறி இருப்போம், அப்புறம் மாத்திரையெல்லாம் எடுத்துடலாம், மெது மெதுவாக வந்துடலாம், அதுக்கப்புறம் நீ சித்த மருந்துகள் எடுத்து வரலாம், முதல்ல அதை எடுத்துக்கொள் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவன் கேட்க மாட்டேங்கிறான்.
அப்புறம் கடைசியில் நான் எங்களுடைய சித்த மருந்து 2 இதை தூங்க வைக்கக்கூடிய மருந்து எழுதிவிட்டு அந்த நவீன மருத்துவத்தில் ஒரு மருந்தையும் சேர்த்து எடுத்துக்கோ, நீ இன்றைக்கு உறங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நேரம் இல்லை, 11 ஆச்சு, 11:10 ஆச்சு. தடாலனா கிளம்பி ஓடி 11:30க்கு வந்துட்டேன். 11:40 கிளம்பி இங்கே 4:30க்கு இறங்கினோடனே என்னுடைய ஊர்திக்காக அழைப்பதற்கு என் ஃபோனை எடுத்து வந்து அந்த ஊர்தி எண் என்னன்னு தெரியல. அது எனக்கு வந்து உங்களுடைய அலுவலர் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காரு. அதனால் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் பார்த்தோன்னே அந்த பையன் என்னை திரும்ப அடிக்கிறான். கால் 4:20க்கு அடிக்கிறான். சார் 3:30 வரைக்கும் தான் சார் தூங்கினேன், 12:30லேருந்து 3:30 வரைக்கும் தான் தூங்கியிருக்கேன், 3 மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன், எனக்கு பத்தாது, ஏதாவது ஒரு மருந்து எனக்கு சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறான். எனக்கு அவனுடைய பதட்டம் புரிகிறது. ஆனால் அந்த தாய், அவங்க தாய் எவ்வளோ வேதனையில் கூட இருந்துகிட்ருப்பாங்க, எப்படியான ஒரு சூழலில் அந்த குடும்பம் இருக்கும். நான் யோசித்து கொண்டே திரும்பவும் 4:30 மணிக்கு அவனுக்கு மெசேஜ் அனுப்பி, பயப்படாத, போய் படு, புத்தகத்தை பார்க்காத, வேறு எதுவும் படிக்காத, வாட்ஸ்அப்பெல்லாம் ஆன் பண்ணாத, இருட்டறையாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷம் அப்படி படுத்தேன்னா இன்னொரு 3 மணி நேரம் தூக்கம் கிடைக்கும், பிரச்சனை இருக்காது, நாளைக்கும் மறுதினமும் நீ இந்த மாத்திரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காலையில் 5 மணிக்கு சொல்லிட்டு தான் கிளம்பி வரேன். நண்பர்களே, நன்றாக நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நம் சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய நோய்களில் ஒன்று மனநல நோய். நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம் மனநலம்னா சட்டையை கிழிச்சிட்டு ரோட்டில் கத்தி கொண்டிருக்கிறது தான் மனநல நோய் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உங்களில் எத்தனை பேர் இரவில் நல்லா இப்போ போய் சாப்பிட்டு தூங்கிட்டு நல்ல ஒரு அன்இன்டரப்டட் ஸ்லீப்புமாங்க, எந்த இடையூறும் இல்லாமல் தூங்கி அதிகாலையில் ஒரு ஒன்றுக்கு வரலாம், இல்லை மலம் கழிக்கிறதுக்கான உந்துதல் வரலாம். அப்போ ஒரு 6, 6:30 மணிக்கு எழுந்த 10 நிமிடத்தில் ஒரு பீரிக்கும் உற்சாகம் உங்களை எத்தனை பேருக்கு இருக்கோ அவர்களுக்கு தான் மனநோய் இல்லைன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு சார் இருக்கு? நம்மில் பல பேருக்கு இல்லை. பல பேருக்கு ஏண்டா விடியுதுன்னு ஒன்று, தூங்கின மாதிரியே இல்லாமல் புரண்டு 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 இப்படி அப்படின்னு படுக்கிறது, 3 தடவை 4 தடவை சிறுநீர் கழிக்க இரவில் எழுந்து கொள்வது எத்தனை பேருக்கு இன்னைக்கு இருந்துட்டுருக்கு. பல பேர் நாம் வந்து நம்மை அறியாமல் நம்ம ஒரு சின்ன உளவியல் சிக்கலில் இருந்து கொண்டே இருக்கிறோம்.